மர்காஷியஸ் நாசரேத் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு ஆதரவற்ற இல்லத்தையும் கட்டினார், மருத்துவமனை கட்டினார்.
எதுக்காக மருத்துவமனை கட்டினார்? அங்கே என்ன நோயினால் பாதிக்கப்பட்டாங்க?
கலரா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமனை கட்டினார். ஆசிரியர் பயிற்சி பள்ளியையும் நடத்தினார்.
நெக்ஸ்ட்டு தந்தி வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாரு.
தந்தி வசதி ஏற்படுத்தினார்.
வேதாகம கல்லூரிகள்.
வேதமாக கல்லூரி இறையில் கட்டினார்.
இறையல் கட்டினார். வேற எப்படிப்பட்ட நிறைய நன்மைகளை வந்து அவர் செஞ்சார். அப்புறம் வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இவர் என்ன பண்ணார்? ஜெபம் பண்ணி
ஜெபம் பண்ணார்.
கர்த்தருடைய அன்பை குறித்து அவர் பேசினார். அதனால நிறைய பேர் என்ன செஞ்சாங்க? சுகமடைஞ்சாங்க. இவர் எத்தனாவது வருஷத்தில் இறந்து போனார்?
1908.
1908வது வருஷத்தில் இவர் வந்து இறந்து போயிட்டார். இவரோட சர்ச்சஸ் இருக்கா?
இருக்கு.
எந்த ஊரில் இருக்குது?
திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த நாசிரத்தில் இருக்கின்றது.
நாசரேத்தின் தந்தை என்ற இவர் அழைக்கப்படுகிறார்.
அழைக்கப்படுகிறார்.
Wow, super.